மார்கழி மாதத்துல திருப்பாவை படிப்பது போலவே திருவெம்பாவை படித்தலும் ரொம்ப சிறந்தது. மக்களுடைய நலன் கருதி மாணிக்கவாசக பெருமான் எழுதிய திருவாசகத்துல ஒரு பகுதி திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையை நாம் படிக்கும் பொழுது எல்லா நலன்களும் நமக்கு கிடைக்கும். என்னென்ன உங்களுக்கு வேணும், என்ன பொருள் வேணுமா, இந்த துன்பங்கள் இருக்கா, இந்த கடனை நீக்கணுமா, இந்த உடல் ஆரோக்கியம் இருக்கணுமா, நீண்ட ஆயுள் வேணுமா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு முக்கியமான மையமாக அதை கொண்டு மனதில் நிறுத்தி அந்த ஒரு குறிக்கோளோட இந்த திருவெம்பாவையை ஒவ்வொரு நாளும் படிச்சுட்டு நம்ம வர இறைவனுடைய அருள் அப்படின்றது பூரணமாக நமக்கு கிடைக்கும். எப்பவுமே கடவுள் நமக்கு அவருடைய அருளையெல்லாம் வாரி வழங்க காத்துட்டு தான் இருக்காரு. நாம தான் அதுக்கு தயாராக இருக்கிறோமா அப்படின்றது கேள்விக்குறி தான். நான் கோயிலுக்கு போகிறேன், நான் பூஜை செய்கிறேன், எல்லாம் தான் செய்கிறேன், அப்போது நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க கேட்கலாம் இல்லையா? நாம் என்னதான் கோவிலுக்கு போனாலும் பூஜைகள் செய்தாலும் நம்முடைய மனதில் அமைதி, தெளிவு அப்படின்றது ஒன்று பிறக்கும் பொழுது தான் நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை நிறைவேற்றிக்க கடவுள் நம்மையே தயார்படுத்துகிறார் அப்படின்றத சொல்லணும். இன்னைக்கு மார்கழி மாதம் வர இருக்கு. மார்கழி மாதத்தில் நான் திருப்பாவை பார்க்கறதுனால இன்னைக்கு முதலே உங்களுக்கு திருவெம்பாவை ஒவ்வொரு பாடலாக வழங்க இருக்கு. ஒவ்வொருத்தரும் திருப்பாவையுடனே திருவெம்பாவையும் சேர்த்து படித்து எல்லா நலன்களையும் பெறணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குறேன். Welcome to Vedas view. வணக்கம். இந்த Vedas view channel first time நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பாடலை நாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்ம்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டிங்ஙன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லாத அருப்பெரும் ஜோதி. கடவுள் எப்படி இருக்காரு, சிவன் எப்படி இருக்காரு? நீண்ட தழல் வடிவா, எது முடிவு எது இறுதி அப்படின்றதே நமக்கு தோன்றாத வண்ணம் எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியை தரிசிக்கக்கூடியது இந்த மாதத்துல பெண்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய முக்கியமான கடமையாக கொள்ளணும். இப்படிதான் ஒரு தோழி வந்து தூங்கிட்டு இருக்காளாம் வீட்டில். அவளை தட்டி எழுப்பி நம்ம கோவிலுக்கு போய் இறைவன் பெருமைகளை எல்லாம் பேசணும், இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி தோழியை எழுப்புறதா இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் அந்த தோழி வந்து சிவனுடைய நாமங்களை ஜபிச்சுக்கிட்டோம், அவருடைய பெருமைகளை பேசிக்கிட்டே இருப்பாளாம். அப்ப ஏற்பட்ட அந்த பொண்ணு அந்த மார்கழி மாதத்துல பாருங்க, பனி விழற காலம் இல்லையா, குளிர் இல்லையா, அந்த குளிரில் மயங்கி கொஞ்சம் அப்படியே தூங்கிட்டாளாம். உடனே மற்ற தோழிங்கெல்லாம் வந்து எழுப்புறாங்க, வா வா, நீ இப்படியெல்லாம் ஈசனோட பெருமையெல்லாம் பேசி பாடுறவ இல்லையா, நீயே தூங்கிட்டு இருந்தனா எப்படி, எழுந்து எங்களோட வா, நம்ம எல்லாரும் இறைவனை போய் கோவில்ல தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்படி நாள்தோறும் ஒவ்வொரு பாடலையும் நாம படிச்சு இறைவனுடைய திருவருளை பெறணும் அப்படின்ற தாழ்மையோடு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.